Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AM trading FFA. So இன்றைக்கி 7th August Thursday. நேற்று கொஞ்சம் பர்சனல் ஒர்க்னால வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு, எல்லோரும் மன்னிச்சிடுங்க. எனிஹவ், ஸோ இன்றைக்கி தேர்ஸ்டே நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நாஸ்டாக் டவ் ஜோன்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிஃப்டியை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நாஸ்டாக் நம்ம சொல்லியிருந்தோம், அந்த 22,550 கிட்ட வந்தோன்னா கண்டிப்பாக ஒரு ஃபுல் பேக் எடுக்கும், எடுத்து மேல் நோக்கி போகும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த 350க்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா 300 வந்து ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க. அடுத்து ஃபர்தர் வந்து 700 to 25,300 வரைக்கும் ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து இப்போ நடக்க போகுது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ டவ் ஜோன்ஸை சாரி நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு வந்து பாசிட்டிவ் மூமெண்ட் தான். ஸோ டவ் ஜோன்ஸும் அப்படி தான் கரெக்டாக ஃபுல் பேக் எடுத்திருக்கு. நான் சொல்லியிருந்தேன் ரீடெஸ்ட் எடுக்காமல் வண்டி ஃபுல் பேக் கொடுக்காது, மேலே பூஸ்ட் கிடைக்காது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். கரெக்டாக அதே மாதிரி 43,700 வந்து கரெக்டாக ஃபுல் பேக் எடுத்து மேல் நோக்கி போகுது. ஸோ ஃபர்தராக வந்து இவர் மேல் நோக்கி போகணும் அப்படின்னா அடுத்த ஆல் டைம் ஹையை பிரேச் பண்ணி தான் போகும். இப்போ போகிறது வந்து தேர்ட் அட்டம்ப்ட்டு, அதை மைண்டில் வச்சுக்கோங்க, third attempt. So already second அட்டம்ப்டில் வந்து கொஞ்சம் ஃபால் தான் வந்துச்சு, கரெக்டாக ரீடெஸ்ட் எடுத்து மேலே வந்திருக்கு. ஸோ நாஸ்டாக் வந்து ஆல்ரெடி வந்து பாசிட்டிவில் இருக்கனால டவ் ஜோன்ஸும் பாசிட்டிவ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ இன்றைக்கி டவ் ஜோன்ஸும் ஓரளவு மூவ்மெண்ட் கிடைக்கும். கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம 600 உடைக்கக்கூடாது அப்படிங்கிறத பேசியிருந்தோம். ஒரு 5-6 நாளாக வச்சு செஞ்சாங்க. ஸோ நேற்று அடிச்சு நொறுக்கிட்டாங்க கீழே. ஸோ இப்போ ரேஞ்சு வந்து குறைச்சிட்டாங்க, 650 to 450 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நிற்கிது, ஒரு 200 பாயிண்ட்டுக்குள்ளே. எய்தர் சைடு பிரேக் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் மூவ்மெண்ட் கிடைக்கும். ஈவன் 650 உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னா 650க்கு மேலே ட்ராவல் கொடுத்துச்சு அப்படின்னா 750 800 வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ மேல் நோக்கி இனிமேல் வந்து பெருசாக வந்து பூஸ்ட்டு கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மூவ்மெண்ட் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ப்ரியாரிட்டி வந்து புட் சைடே கொடுங்க, அதான் வந்து இயற்கையான விஷயமா இருக்கும். ஸோ நிஃப்டி இன்றைக்கி ஒரு 80 to 100 points வந்து கேப் டவுன் கிடைக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஃபர்தர் எங்கிட்ட போகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா 750 சொல்லியிருப்போம் புட் ஆப்ஷனு. ஸோ இன்றைக்கி 650 அதை மைண்டில் வச்சுங்க. 24,650 புட்டை வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி 24,000 காலையும் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா ஃபர்தர் வந்து பூஸ்ட்டு 24,000 தான் கிடைக்கும் அப்படிங்கிறத பேசியிருந்தோம். ஸோ அது வரைக்கும் வண்டி ட்ராவல் பண்ணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட இன்வெஸ்ட் பண்ணி சேஃபாக வச்சுக்கோங்க.
ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரினால் 24,000 ரீச் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி. 24,000னா 24,000 பக்கத்தில் தான் போகும், அதுக்கு கீழே போக மாட்டாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ 24,000 தான் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும் இன்றைக்கி. அதேமாதிரி 24,650 மேலே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓவராலாக சொல்லணும்னா 750, அந்த 650 750 மைண்டில் வச்சுங்க. 750க்கு மேலே நேற்று வீடியோ சொல்லியிருந்தோம்னா அது போட்டிருப்போம். ஸோ இன்றைக்கி அதோட ரேஞ்ச் வந்து ஃபாலோ ஆகும். 24,750 புட்டு 650 புட்டு ரெண்டையும் வாட்ச் பண்ணிக்கிங்க. அதேமாதிரி 24,000 கால், 24,200 கால், இது ரெண்டையும் வாட்ச் பண்ணிக்கிங்க. இதுதான் வந்து இன்றைக்கி வந்து பூஸ்ட் கொடுக்க வேண்டிய இடங்கள், மேலேயும் சரி கீழேயும் சரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை ஐடியா பண்ணி உங்களோட ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மள வெற்றி கிடைக்கும். நம்மளோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பர்சனல் நம்பர் இருக்கும், அதை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மள நிறையா பேசுவோம் பிஸ்னஸ் பற்றி மட்டும். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. ஒரு சின்ன லைக் பண்ணி தட்டி விடுங்க. நம்மளும் கூடிய வரல ஃபண்டு வரும் வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். கை கிட்ட வர மாதிரி இருக்குது. அதை சொல்லுவாங்கல்ல, கை கெட்டுறது வாய் கெட்டலன்னு, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இன்னும் கைக்கு வரல. வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மள ஒரு இந்த வீடியோ வந்து பெருசாக டெவலப் பண்ணி சிஸ்டத்தில் வந்து ரெக்கார்டிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மள சிஸ்டத்தில் நம்ம வந்து ரெக்கார்டிங் பண்ணி லைவ் டெலிகாஸ்டே பண்ணிடலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எனிஹோ கைஸ், நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM TRADING FFA channel. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி, நம்மளோட அனலைஸ் பற்றி உங்களோட கமெண்ட் என்னங்கிறதையும் கமெண்டில் பண்ணுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங்.